தேங்காய் பருப்பு விலை நிலவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. முதல் தரம், இரண்டாம் தரம், அதிகபட்ச குறைந்தபட்ச விலை, சராசரி விலை என்ன பார்க்க போகிறோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மார்க்கெட்டு நிலவரத்தை பற்றி, ரெண்டு மார்க்கெட் கமிட்டி நிலவரத்தை பற்றி போட்டுக்கிறோம். ஒன்று ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் பருப்பு என்ன ரேட்டுக்கு போச்சு. அதே மாதிரி ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்னைக்கு என்ன ரேட்டு போச்சு. அதாவது பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விலை நிலவரத்தை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோங்க. வீடியோ பெருசாக இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேங்காய் பருப்பு நீங்கள் வச்சுருப்பீங்க, தேங்காய் வச்சுருப்பீங்க. இன்றைக்கி தேங்காய் பருப்போட விலை நில நிலவரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்கிப் பண்ணால் முழு வீடியோவும் பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
வணக்கமுங்க. இன்னைக்கு தேங்காய் பருப்பு விலை நிலவரத்தை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோமுங்க. உங்கள் தோட்டத்தில் தென்னை மரம் இருக்குது, சுத்து மரம் வச்சுருப்பீங்க, தென்னந்தோப்பாக வச்சுருப்பீங்க, தேங்காய் போட்டு வச்சுருப்பீங்க, ஏனுங்க பருப்பு கூட காய வச்சுருப்பீங்க. தேங்காய் பருப்பு கிலோ ஒன்றுக்கு என்ன ரேட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோமுங்க. ஈரோடு மாவட்டமுங்க எழுமாத்தூரில் உள்ள புகழ்பெற்ற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தான் இருக்கிறோமுங்க. வார வாரம் திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி தேங்காய் பருப்பு ஏலமுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முழு தேங்காய் குடுமையோடும் குடுமி இல்லாமைன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் வந்து மார்க்கெட் கமிட்டி நடக்குதுங்க. நம்ம ஞாயிற்றுக்கிழமை வீடியோ முழு தேங்காய் வீடியோவும் பதிவு பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு தேங்காய் பருப்பு வீடியோவும் நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. இது அருமையான தகவல். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்குமே இதை நீங்கள் வந்து அனுப்பி, இந்த மாதிரி தேங்காய் பருப்பு உங்கள் வாசலில் காஞ்சிக்கிட்டு இருக்கு, இந்த வாரம் என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுவீங்க.
வைங்க.
காஞ்சிக்கிட்டு இருக்கு அல்லது உங்கள் வீட்டில் வந்து மூட்டையில் தேங்காய் பருப்பு இருக்குது, என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். மார்க்கெட் கமிட்டின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு, நிலக்கடலைங்க, கவுந்தப்பாடி போய் நாட்டு சக்கரை, தேங்காய், முழு தேங்காய், தேங்காய் பருப்பு எல்லாமே நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோமுங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை அன்னைக்கு விலை நிலவரம் என்னங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. குறிப்பாங்க நிறையா வீடியோ பார்க்குறீங்க, கீழே இருக்கிற லைக் பட்டனை லைக் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காமல் தயவு செய்து கீழே இருக்கிற லைக் பட்டனை லைக் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாலு விவசாயிக்கு அனுப்பிச்சி வைங்க, அவங்களுக்குமே ஒரு நல்ல தகவலாக இது அமையுமுங்க. சரி வாங்க, இந்த வாரம் தேங்காய் பருப்பு என்ன விலைக்கு போச்சுன்னு போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம தோட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா தே தென்னை மரம் இருக்குங்க, தேங்காய் போட்டு வச்சுருப்பீங்க, இந்த மாதிரி பருப்பு உடச்சி வச்சுருப்பீங்க. பருப்புலாம் இந்த வாரம் என்ன ரேட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பருப்பு வந்து எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இப்போ நீங்கள் நம்ம வீடியோவில் இந்த தேங்காய் பருப்பு பார்க்கும்போது என்னென்னா, நம்ம பருப்பு இந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லி நீங்கள் அங்கிருந்தே பார்த்துக்கலாமுங்க. குறிப்பாக விலை நிலவரத்தையும் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். அதனால் வீடியோ வந்து முழுசும் பார்க்கும்போது தான் நம்ம வந்து இந்த வாரம் திங்கக்கிழமை அன்னைக்கு அவுள் பூந்துறையில் தேங்காய் பருப்பு முதல் தர இரண்டாம் தர என்ன விலைக்கு போச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க முடியுங்க. உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டங்கள்லேருந்து ஏராளமான விவசாயிகள் வந்து இன்றைக்கி வந்து தேங்காய் பருப்பு விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு சாக்களையும் பார்த்தீங்க, ஒவ்வொரு விவசாயி கொண்டு வந்திருக்கிற பருப்புலையும் பார்த்தீங்கன்னா பருப்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக இருக்குது. நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க, நல்லா காஞ்சிருக்குதுங்க. பாருங்களேன், பருப்பு நல்லா காஞ்சிருக்குதுங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நம்ம விவசாய தோட்டத்தில் இருக்கக்கூடிய சுத்து மரமாக இருந்தாலும் சரிங்க, தோப்பாக இருந்தாலும் சரி, நாம் வந்து தேங்காய் போட்டு தேங்காய் மட்டை வாங்கி முழு தேங்காயும் விற்பாங்க. தேங்காய் பருப்பு எத்தனை கிலோ கொண்டு வந்திருக்கீங்க?
இங்கே ரெண்டு வெரைட்டி பாதி கொண்டு போக சொல்கிறாங்க.
ஓஹோ, முதல் தரம் அங்கே விற்க சொல்கிறாங்க, ரெண்டாம் தரம் அங்கே விற்க சொல்கிறாங்களாங்க.
சொல்கிறாங்க.
சரி சரி சரிங்க. நம்ம ஈரோடு நந்தாஸ் விலாக்னு ஒரு யூடியூப் சேனலுங்க. விலை நிலவரமெல்லாம் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோமுங்க.
என்ன எழுதுங்க? உங்கள் பேர் எழுதணும், அது எழுதணும். ரெண்டு மூணு நான் எழுதிட்டேன். நீங்கள் என்ன அனுப்பணும் இது கூட என்ன அதனால கொட்டு கொட்டு தான்
இப்போ தேங்காய் பருப்பு கொண்டாடுறாங்களே விவசாயி, எல்லாமே கொட்டி தள்ளுவீங்களா?
இதெல்லாம் கொட்டி தான் இல்லைன்னு எப்படி எழுதுறது? ஐயோ, இல்லைன்னு வித்தியாசமாக இருமோ.
இப்போ நாங்கள் பத்து மூட்டை கொண்டாந்தாலும் நீங்கள் பத்து மூட்டை கீழே
பத்து மூட்டை நூறு மூட்டை கொட்டி தான் கொட்டி கொட்டி அள்ளித்தான் வயல் ஊற்றணும்.
கொட்டி அள்ளி தான் உள்ளே வைப்பீங்களா?
கொட்டி அள்ளிங்க, கொட்டி அள்ளித்தான் வச்சு ராத்திரி கொட்டி
ஆ சரிங்க. இப் இப்போது நாங்கள் எள்ளு எள்ளு கடலையெல்லாம் கொண்டாடுவோம்.
எல்லாம் இதெல்லாம் கொட்டி போச்சு.
இப்போ எள்ளெல்லாம்
ஐயோ,
ஏன் கொட்டி அள்ளணும்?
கொட்டி தான்
தரத்தை பார்க்குறக்குங்களாமாங்க. கா காய் மேலே நல்ல காய் வந்து அடியில் தான். இப்போ எள்ளு கடலையெல்லாம் நாங்கள் அப்படி அள்ள முடியும், அப்படியே கொண்டாந்து வச்சிட்றோம்.
அதே எள்ளு வந்து அப்படியே ஏலம் விட்டுருவோம். அப்புறம் உடனே அது கொட்டாலும் கொட்டிக்குவாங்க.
சரிங்க சரிங்க.
தேங்காய் வந்து அப்படியே உடனே இறங்கி வச்சுருவோம். அப்புறம் அது அது ஏலம் விடும்போது கொட்டிக்குவாங்க.
ம்
தேங்காய் பருப்புல கொட்டி அள்ளுவாங்க.
கொட்டி அள்ளுறது.
பருப்பு தேங்காயுமே.
வணக்கம் வணக்கம் சொல்லுங்கண்ணா.
ஆ
ஒரு ஐநூறு கிலோ கொண்டு வந்துருக்கேண்ணா.
ஐநூறுரூவா கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆமாங்க அண்ணா.
நம்மளுக்கு தோப்பாங்கண்ணா சுத்த மரமாங்கண்ணா?
இவ்வளோ சோ தோப்புங்கண்ணா.
தோப்பு எத்தனை ஏக்கராங்கண்ணா?
நான் ஒரு நாலு ஏக்கராங்கண்ணா.
நாலு ஏக்கரா. உடச்சி தேங்காய் தேங்காயை முழு தேங்காயை கொண்டு வருவீங்களா?
ஆனால் முழு தேங்காயை கொண்டு வரல, பெரும்பாலும் உடச்சி தான் கொண்டு வருவோங்கண்ணா.
பருப்பு தான் கொண்டு வருவீங்க.
பருப்பு தான் கொண்டு வருவோங்க.
சரி, இன்றைக்கி எவ்வளோ கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணா?
ஆனால் இன்றைக்கி ஒரு பத்து மூட்டை கொண்டாந்து இருக்கிறேங்க.
பத்து மூட்டை கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆமாங்க.
நம்ம தான் கொண்டாடுறீங்களா வேறு மார்க்கெட் கம்பெனி கொண்டு போவீங்களா?
இல்லை, இங்கே தான் கொண்டு வருவோங்க.
சரிங்கண்ணா. பருப்பு சுமார் ரேட்டில் நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியில் எவ்வளோ போயிட்டு இருக்குதுங்கண்ணா?
ஆனால் ஃபஸ்ட் கோயிலில் இப்போ நூற்றி எண்பத்தி அஞ்சு எண்பத்தேழு வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க.
எண்பத்தி ஏழு வரைக்கும் போயிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாங்க.
இங்கே ஓரளவுக்கு நல்லா விலை கிடைக்குதாங்கண்ணா நம்மளதில்?
ஆ விலை நல்ல விலை கிடைக்க கொடுக்குறாங்கங்க.
நம்ம எழுமாத்தூர் மாதிரி.
ஆ எழுமாத்தூர் நல்ல விலை கொடுக்குறாங்க.
சரிங்கண்ணா. எப்போங்கண்ணா பருப்பு கொண்டுட்டு வருவீங்க?
ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி கொண்டு வருவோங்கண்ணா.
சரிங்க.
ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி கொண்டு வந்துட்டு திங்கக்கிழமை அன்றைக்கி ஏலம் விடுவாங்கண்ணா.
திங்கக்கிழமை ஏழா, ஞாயிற்றுக்கிழமை கொண்டாந்து குடோனில் வச்சுருவீங்க.
ஏலங்க குடோனில் சஸ்தாக வச்சிருவோங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. என்னென்ன கொண்டு வருவீங்க?
ஆனால் இந்த பாஸ்புக்கு, அதில் வந்து ஆதார் கார்டினுடைய நம்பரு, எங்கள் ஃபோன் நம்பரு, செல் நம்பரு.
சரிங்கண்ணா. நம்பரு. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. பணம் எத்தனை நாள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுங்கண்ணா?
ஆனால் புதன்கிழமை அதை திங்கக்கிழமை போட்டால் புதன் அல்லது வியாழன்னு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும்.
சரிங்கண்ணா. இப்போ உங்கள் தோப்பு மரத்து காய் பூரா காயை போட்டு மட்டை வாங்கி உடச்சி தான் கொண்டாடுறீங்க.
ஆ உடச்சி தான் கொண்டு வரோங்கண்ணா.
சரிங்கண்ணா. சராசரியாக நடு நடுமத்தியமான காயெல்லாம் உட மட்டை வாங்கி போடுறதுலேருந்து எத்தனை நாளைக்கு காய வேணுங்க? நல்ல வெயிலாக இருந்ததுண்ணா.
ஆனால் ஒரு இருபது நாள் கிடந்ததுன்னா கசங்களாயிரும்ண்ணா. காய் கசங்களாயிரும்.
நல்ல கசங்களாய் நல்ல கசங்களாயிருங்க.
ஆ கசங்களாயிரும்.
சரிங்கண்ணா. பூரா இது என்னைக்கு தான் போயிட்டுருக்குது.
ஆமாண்ணா, எல்லைக்கு தான் போயிட்டுருக்குறேங்க.
சரிங்கண்ணா. தகவலுக்கு நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
இப்போ தேங்காய் பருப்பு தேங்காய் பருப்பு நாம் வந்து ஒரு அஞ்சு சாக்கு கொண்டு வரணும்னாலும் அஞ்சு சாக்கு கீழே கொட்டி தரம் பார்த்துது அவங்க அள்ளி விற்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் தர ஒரு குடோன்லையுமே, இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது முதல் தர பருப்புங்க. முதல் தர ஒரு குடோன்லையுமே ரெண்டாம் தரம் வந்து ஒரு குடோன்லையும் வச்சுருக்காங்க. வியாபாரிகள் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்க பார்த்துக்குவாங்க. இது முதல் தர பருப்புங்க ஃபுல்லாகவே. இந்த முதல் தர பருப்பு எத்தனை சாக்கு கொண்டு வந்தாலும் கீழே கொட்டி தான் கலந்து அள்ளி வைப்போம்னு சொல்லி சொன்னாங்க.
பாருங்க காய் எப்படி இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே கொட்டி அள்ளி வச்சால் கூட ஒரு பத்து சாக்குக்கு, இப்போ நம்ம பத்து சாக்கு கொண்டாரோம், ஒரு இருபது சாக்கு கொண்டாரோம்னா இருபது சாக்கு ஒரு சாக்கு வந்து கீழே இப்படி கொட்டிடுறாங்க. என்னதான் நம்ம வந்து சாக்கை பிரித்து வச்சாலும் கூட எல்லாமே பிரித்து வச்சு தான் இருக்குதுங்க. ஒம்பது சாக்கு பிரித்து வச்சு பத்து மூட்டை கொண்டாந்து ஒம்பது சாக்கு பிரித்து வச்சிருந்தாலும் பத்தாவது மூட்டையை ஒரு மூட்டை இப்படி கீழே கொட்டிடுறாங்க சாம்பிளுக்கு. ஏன்னா உள்ளே இருக்கிற சாக்குல இருக்கிற உள்ளே இருக்கிற பருப்புல எப்படி இருக்குன்னு அவங்க பார்த்து வியாபாரிகள் வந்து ரேட்டு குறிக்கிறாங்க. ஒரு அளவில் ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கறது வந்து இந்த தேங்காய், தென்னை மரம், தேங்காய்ங்க. விவசாய நிலம்னு இருந்தாவே நம்ம தோப்பு இல்லைனாலும் கூட சுத்து மரம் ஒரு ஏக்கராவோ பத்து ஏக்கராவோ வந்துன்னா சுத்து மரம் கம்பல்சரி வச்சுருப்பாங்க. விவசாயிகளுக்கு ஒரு சாரார் ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு வந்து இந்த தென்னை மரத்துக்கு உண்டுங்க. என்ன அப்படின்னு பார்த்தா மேக்ஸிமம் நம்ம லோக்கலில் வந்து வியாபாரிகிட்ட நம்ம வந்து தேங்காய் மட்டை வாங்கி போட்டுருவோம், இல்லை மட்டையோடவே நம்ம வந்து விற்றுருவோமுங்க. இப்போ பல விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா மட்டை வாங்கி மட்டைக்காயை கொண்டு வர்றாங்க, மட்டை வாங்கி தேங்காய் முழுக்காயை கொண்டு வர்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குங்க எழுமாத்தூர் கமிட்டிக்கு எல்லாமே அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மார்க்கெட் கமிட்டிக்கு கொண்டு போகிறாங்க. நம்ம முழு காய் கொண்டு வராங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, குடுமையோட குடுமி இல்லாமன்னு சொல்லிட்டு கொண்டு வராங்க. அதை வந்து வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போய் அவங்க வந்து உடச்சி பருப்பாக்கி எண்ணெய்க்கு அனுப்புகிறாங்க. அந்த குடுமையோட வர்ற காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில் நம்ம பதிவு பண்ணி. இந்த குடுமையோட வர்ற காயெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு போகிறதுங்க, சில்லறை வியாபாரத்துக்கு போகிறது. ஆனால் நம்ம தேங்காய் பருப்பு எத்தனை கிலோ கொண்டாந்துருக்காங்கண்ணா?
அறநூறு கிலோங்க.
எத்தனை கிலோங்கண்ணா?
ஆறுநூறு ஆறுநூறுங்க.
ஆறுநூறு கிலோ. சுத்து மரமாக தோப்பாங்கண்ணா?
ஆமாங்க. நம்மளது தோப்புங்க.
தோப்பு. எங்கேருந்து கொண்டு வந்துருக்குறீங்கண்ணா?
ஆ, பூந்துறைங்க.
சரிங்க. பருப்பு இதுங்களா?
ஆ, இதுதாங்க.
சரி, முதல் தரமான பருப்புங்க.
ஆமாங்க.
எத்தனை மூட்டையில் கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
என்ன ப பன்னெண்டு மூட்டைங்க.
பன்னெண்டு மூட்டை. ரெகுலராக அங்கே தான் கொண்டு வருவீங்களாங்கண்ணா?
ஆமாங்க.
ரெகுலராக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வந்துடுவீங்களா, திங்கக்கிழமை தான் கொண்டு வருவீங்களா?
நான் ஞாயிற்றுக்கிழம காலையில் கொண்டு வருவேங்க.
சரிங்கண்ணா. வேலை ஓரளவுக்கு நல்லா கிடைக்குதாங்கண்ணா?
ஆ, கிடைக்கிது கிடைக்கிதுங்க.
சரி சரிங்கண்ணா. முழுக்காய் கொண்டு வரது இல்லைங்களா?
ஆ, முழுக்காய் கொண்டு வர்றது இல்லைங்க.
உடச்சி எப்பவுமே நீங்கள் பருப்பு தான்.
உடச்சி பருப்பு. ஆமாம் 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 ஆமாங்க ஆமாங்க.
உங்கள் தோப்பு காய் பூரா பருப்பு தான். சரி சரிங்களா.
ஒரு காய்க்கு பன்னெண்டு கிலோ வருங்க. பதி
நூறு காய் தேங்காய் உடைச்சாக்கா பன்னெண்டு கிலோ பருப்பு வருமாங்கண்ணா?
ஆமாங்க, பன்னெண்டு மரு பத்து மருதுங்க.
சரி சரிங்க.
பதிமூணு மரம் இருக்குது.
ஓ, பத்து டு பதிமூணு வரைக்கும் வரும்.
ஆ, பத்து டு பதிமூணு. ஆ.
இந்த மாதிரி தேங்காயை உடச்சி பருப்பு வச்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக மார்க்கெட் கமிட்டி கொண்டு வாங்க.
சரி.
இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கிற மார்க்கெட் கமிட்டி கொண்டு போவீங்க. விலை நிலவரம் தெரிஞ்சுக்கோன்னு நினைப்பீங்க. தேங்காய் பருப்பு முதல் தரம் ரெண்டாம் தரம்லாம் என்ன விலைக்கு போச்சுன்னு தெரிஞ்சுக்குவீங்க. அதனால் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா வார வாரம் வார வாரம் ஒவ்வொரு ரேட்டு ஏறுது இறங்குதுங்க. இப்போ நிலவரம் தெரிஞ்சுக்கலாமுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது நான் முதலே சொன்ன மாதிரி தாங்க, எல்லா விவசாயிட்டையும் தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாருமே தேங்காய் போட்டு தேங்காய் விற்பாங்க, இல்லை தேங்காய் பருப்பு விற்பாங்க. அவங்களுக்கு விலை நிலவரம் தெரியட்டுமுங்க. அதனால் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வைங்க. தேங்காய் பருப்பு கொண்டாந்து அப்படியே கீழே கொட்டியிருக்காங்க பாருங்க. ஒரு சாக்கி கொண்டாந்து கொட்டியிருக்காங்க. எல்லாமே மேக்ஸிமம் மஞ்சி சாக்கில் தான் கொண்டு வராங்க. ஒரு சிலர் மட்டும்தான் அந்த சாக்கில் ஒரு சாக்கு மாதிரி இருக்கிற மிளகாய் சாக்கில் கொண்டு வராங்க. மேக்ஸிமம் எல்லாருமே மஞ்சி சாக்கில் தான் கொண்டு வர்றாங்க தேங்காய் பருப்புங்க.
பருப்பெல்லாம் தேங்காய் பருப்புலாம் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதெல்லாம் மரத்துலேயே காஞ்சி விழுவுறதா பாருங்க. அப்படியே தண்ணி வற்றி போனதுக்கப்புறம் எடுக்கிறதுன்னு நினைக்கிறேங்க. தேங்காய் தொட்டியோட அச்சே இருக்குது பாருங்க, பின்னாடி தொட்டி மாதிரியே இருக்குதுங்க. அச்சு அப்படியே இருக்குது பாருங்க. தேங்காய் பருப்பு விலை நிலவரத்தை பார்த்தலாங்க. முதல்ல வந்து எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடைபெற்ற ஏலத்தை பற்றி பார்த்தலாமுங்க. முதல் தரமுங்க அதிகபட்ச விலை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா தொண்ணூற்றி ஏழு காசுங்க. குறைந்தபட்ச விலை நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா பதினோரு காசுங்க. சராசரி விலை நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா பதினஞ்சு காசுங்க. இது வந்து முதல் தரங்க. இப்போ ரெண்டாம் தரம் பார்த்துடலாமுங்க. ரெண்டாம் தர பருப்பு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுங்க அதிகபட்ச விலை. குறைந்தபட்ச விலை நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுங்க. சராசரி விலை நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுக்கு விற்பனையாச்சுங்க. கிலோ ஒன்றுக்குங்க. இப்போ ஈரோடு மாவட்ட கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த ஏலத்தை பார்த்தலாமுங்க. இரநூத்தி முப்பத்தி ஏழு மூட்டைகளை விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. முதல் தரமுங்க அதிகபட்ச விலை நூற்றி எண்பத்தி ஒரு ரூபா நாற்பத்தொம்பது காசுங்க. குறைந்தபட்ச விலை நூற்றி எண்பத்தி நாலு ரூபா ஒரு பைசாங்க. சராசரி விலை நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா பதினோரு பைசாங்க ஒரு கிலோ ஒன்றுக்கு. இரண்டாம் தர பருப்புங்க அதிகபட்ச விலை நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா எண்பத்தொம்போது காசுங்க. குறைந்தபட்ச விலை நூற்றி பதினேழு ரூபா முப்பத்தஞ்சு முப்பத்தி ஒம்பது காசுங்க. சராசரி விலை நூற்றி எழுபது ரூபா முப்பத்தொம்போது காசுக்கு ஏலம் போயிருக்குதுங்க. இன்றைக்கி ரெண்டு மார்க்கெட்டு நில மார்க்கெட்டு கமிட்டி நிலவரத்தையும் நாம் வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். மறக்காமல் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி வைங்க. தேங்காய் பருப்பு வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த தகவல் வந்து நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நாட்டு சக்கரை வீடியோ உள்ளே இருக்குது, போய் பாருங்கள் எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க, கிலோ என்ன ரேட்டுக்கு விற்கிது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வந்து முதல் தர பருப்பு பார்த்தோமுங்க. இந்த குடோனில் பார்த்தீங்கன்னா முதல் தர பருப்பு வச்சுருக்கிறாங்க. நம்ம அடுத்து வந்து இரண்டாம் தர பருப்பு போய் பார்க்க போகிறோங்க. அது அடுத்த குடோன் இருக்குது. முதல் தர பருப்புங்க. எத்தனை மூட்டை வந்துருக்குதுங்கண்ணா?
இப்போது பதினாறு மூட்டைங்க.
பதினாறு மூட்டைங்க. ப பருப்பு எடுங்கண்ணா பார்க்கலாம்.
ஆமாங்க.
கையில் நல்லா ஜம்முன்னு காஞ்சதுங்க. நல்லா காஞ்சிருக்குதுங்க பருப்பு.
ஆ ஃபஸ்ட் குவாலிட்டி உளுந்தகாய்ங்க.
நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டிங்க இதெல்லாம் பூரா இல்லைங்களா? சரிங்கண்ணா. மரத்துலேருந்து காஞ்சி விழுந்த காய்.
உளுந்ததுங்க.
சரிங்கண்ணா. நல்ல ரேட்டு ஓரளவுக்கு ரேட் நல்லா போகுதாங்கண்ணா?
ஆ ரேட்டு இப்போ ஈக்குவலாக போகுதுங்க.
இங்கே
பெருந்தறிக்கு இதுக்கு நல்ல ஈக்குவலாக போகுது. ஆ ஈக்குவலாக போகுது.
ஈக்குவலாக போகுதுங்க. சரி சரிங்கண்ணா. எப்போ ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடுவீங்களா, திங்கக்கிழமை கொண்டாடுவீங்களா?
ஞாயிற்றுக்கிழம கொண்டாந்துருவோம்.
கொண்டாந்து திங்கக்கிழமை மேலே ஞாயிற்றுக்கிழமை கொண்டாந்து வச்சுருவீங்க.
திங்கக்கிழம ஆ ஆ ரெகுலராக கொண்டாந்துருவோம்.
ரெகுலராக கொண்டு வந்துடுவீங்கண்ணா? சரி சரி சரிங்கண்ணா. இந்த மூட்டை சுமார் எத்தனை கிலோ வருங்கண்ணா?
ஐம்பது கிலோ ஐம்பத்தஞ்சு கிலோங்க.
ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு கிலோ வருங்கண்ணா.
ஆ இது ஐம்பது நா நாற்பத்தி எட்டு கூட வருங்க.
நாற்பத்தி எட்டு கூட வருங்கண்ணா.
ஐம்பதும் வருங்க, ஐம்பத்தி ஒன்றும் வருங்க.
சரிங்கண்ணா. இது தேங்காய் பருப்பு தான் கொண்டு வருவீங்களா, முழு தேங்காய் கொண்டு வருவீங்களாங்கண்ணா?
மா தேங்காய் பருப்பு மட்டும்தான்.
பருப்பு தான். ஞாயிற்றுக்கிழமை முழு தேங்காய் கொண்டு வரதில்ல, ஓட பருப்பு தான் ஒன்லி.
ஆ தேங்காய் பருப்பு தான் நான் வாங்கி உடச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
சரிங்க. ஓ, வாங்கி உடச்சி தேங்காய் வாங்கி உடச்சி பருப்பு கொண்டு வந்துடுறீங்க.
உடச்சிக்கிட்டு ஆ பருப்பு உடச்சி கொண்டாந்தேன்.
தேங்காயை வாங்கி உடச்சி பருப்பாக கொண்டு வந்துடுறது, காய வச்சு கொண்டு வந்துடுறது.
ஆமாம்.
சரி சரிங்கண்ணா. தகவலுக்கு நன்றிங்கண்ணா.
ஆ சரி.
அப்போ சுமார் எத்தனை மூட்டை வந்திருக்கு இன்னைக்கு?
இன்றைக்கி வந்து திடப்பருப்பு வந்துங்க முந்நூற்றி முப்பது மூட்டைங்க.
முந்நூற்றி முப்பது மூட்டை.
ஆமாங்க.
சரிங்க,
பட்டாப்பருப்பு வந்துங்க இரநூத்தி ஐம்பது மூட்டை வந்திருக்குங்க.
வந்திருக்குதுங்க.
அதுக்கு வந்து அதுக்கேற்ற வந்து அந்த மூட்டைக்கு ஏற்ற வரிசை நம்பர் கொடுக்கணுமில்லைங்க, லாட் நம்பர்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க, இப்போ லாட் நம்பர் போட்டுட்டு இருக்கிறீங்க.
இப்போ வந்து லாட் நம்பர் வந்து போட்டுருக்குறோங்க. அதுக்கு வந்து முப்பத்தாயிரம்.
இருங்க, லாட் லாட் நம்பர் இப்போ விளக்கம் சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த மூ
இது எட் எட்டா என்னங்க?
மூட்டை வந்து அவங்களுதுங்க.
எட்டாம் நம்பர் லாட்டு,
இ இது வந்துங்க லாட் நம்பர் எட்டு, மூட்டையும் எட்டு, எட்டு மூ எட்டுக்கு எட்டு.
லாட் நம்பரு எட்டு, மூட்டை மட்டும் எட்டுக்கு எட்டு. சூப்பர் போங்க.
இது வந்துங்க ஒன்பதாம் நம்பர் லாட்டுங்க.
ஒன்பதாம் நம்பர் லாட்டு ஏழு மூட்டை கொண்டாந்துருக்குறாங்க.
ஏழு மூட்டை லாட்டு. ஏழு மூ ஏழு மூட்டை இவங்க இவங்களே தாங்க.
சரிங்க, இப்போ வந்து தேங்காய் நான் பத்து சாக்கு கொண்டாருன்னு வச்சுங்க, கீழே கொட்டி தான் அள்ளுவீங்க இல்லையா?
சரிங்க, கண்டிப்பாங்க.
ஆ கொண்டு
கண்டிப்பாக. இப்போ எள்ளுக்கு எள்ளு கடலையெல்லாம் நம்ம அப்படியே வச்சிடுறோம், வைப்பாங்க.
கொட்டி அப்படியே தான் வைப்பாங்க.
ஆனால் க இது வந்து தேங்காய் பருப்பு கம்பல்சரி கீழே கொட்டி தான்.
கீழே ஒட்டி அள்ளி ஆகணுங்க.
இந்த குடோனில் தான் வந்து இரண்டாம் தர பருப்பு இருக்குது. நம்ம இரண்டாம் தர பருப்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க. நீங்கள் பார்க்கும்போது வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நம்மகிட்ட வந்து பருப்பு ரொம்ப மட்டமாக இருக்கேன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நீ எப்படி பருப்பு இருந்தாலும் கொண்டு வரலாமுங்க. பாருங்கள் பருப்பு எப்படி இருக்கு பாருங்க, அதுக்கு தான் வந்து விலை கிடைக்குங்க. நம்ம அப்பளே பார்த்தது முதல் தர பருப்பு. இப்போ ரெண்டாம் தர பருப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மகிட்ட பருப்பு எப்படி இருந்தாலும் தேங்காய் பருப்பு எப்படி இருந்தாலும் கொண்டு வரலாங்க. அதுக்கு தான் வந்து விலை கிடைக்குங்க. தேங்காய் பருப்பு எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இந்த வார விலை நிலவரத்தை நம்ம பார்த்தோமுங்க. எவ்வளோ ரூபாய்க்கு போச்சு அப்படின்னு பார்த்தோமுங்க. இதுக்கு முன்னாடி வீடியோ போய் பாருங்களேன். முழு தேங்காய் நே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நிலவரத்தை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். முழு தேங்காய் குடுமையோட குடுமி இல்லாமல் என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை பழனி பஞ்சாமரத்துக்கு போகக்கூடிய நம்ம ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விற்பனையான நாட்டு சக்கரை விலை நிலவரம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் எள்ளு விவசாயம் பண்ணியிருக்கீங்கன்னா எள்ளு போட்டிருக்கிறோம். நிலக்கடலை விவசாயம் பண்ணியிருக்கிறீங்களா, நிலக்கடலையோட விலை நிலவரம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுவும் பதிவு பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு நம்ம வீடியோ வாட்ச் பண்ணிட்டே வாங்க. ஏன்னா விவசாயம் இருந்தால் தோட்டம், தோட்டம் இருந்தால் தென்னை மரம், தென்னை மரம் இருந்தால் காய் போட்டு கம்பல்சரி. இப்போ முழு தேங்காயாக இருந்தாலும் சரிங்க, தேங்காய் பருப்பாக இருந்தாலும் சரி, அப்போ விலை நிலவரம் தெரிஞ்சுக்கோன்னு நினைப்பீங்க. அப்படி தெரிஞ்சுக்கோன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பேல ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு, உங்கள் உங்கள் பகுதியில் கூடிய தென்னை மரம் வச்சிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கம்பல்சரி வாட்ஸ்அப் மூலமாக இந்த வீடியோ அனுப்பிச்சு வைங்க. நிச்சயமாக அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.